ஹலோ ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
Hello friends.
Welcome back to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, போன வீடியோவில் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க இல்லையா, அந்த கமெண்ட்க்கு எங்களுடைய ரெஸ்பான்ஸ்.
எஸ்,
போன வீடியோக்கு நீங்கள் நிறைய ரெஸ்பான்ஸ் கொடுத்துருந்தீங்க, ரொம்ப thanks. ஒரு த்ரீ லேக்ஸ் ப்ளஸ் வந்து நம்மளுக்கு ஹைப் ஆப்ஷனே கொடுத்துருக்கீங்க. I am so thankful for you. ஏன்னா நம்மள மாதிரி ஸ்மால் டைம் க்ரியேட்டர்ஸ்க்கு நீங்கள் கொடுக்குற அந்த லைக், கமெண்ட், அதுக்கப்புறம் வந்து அந்த ஹைப் ஆப்ஷன் தான் எங்களை யூடியூப்பில் நெக்ஸ்ட் லெவல் கொண்டு போகிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் லெவல்னா என்ன, இந்த வீடியோ நிறைய பேருக்கு அது சஜஸ்ட் பண்ணும்.
ரொம்ப மோட்டிவேட்டிங்காகவும் இருக்குங்க. நீங்கள் ஹைப் கொடுக்கறது, லைக் கொடுக்கறதுலாம் பார்க்கும்போது நம்ம இந்த மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் உங்களுக்காக கொண்டு வரணுன்ற ஒரு மோட்டிவேஷன் கிடைக்குது.
ஸோ இன்றைக்கி வீடியோவோட டாபிக் என்ன பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸ் ரிப்ளை தான். நம்ம போன வீடியோவில் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, எல்லாமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான கமெண்ட்ஸ் தான். அந்த டவுட்ஸ் எல்லாம் அவங்களுக்கு மட்டும் ரிப்ளை பண்ணாமல் ஒரு வீடியோவாக போட்டோம்னா பல பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
மற்ற சேனல்ஸில் எப்படின்னு தெரியல, பட் நம்ம சேனலில் கமெண்ட் ரிப்ளைஸ் வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக நாங்கள் போட்டுகிட்டே இருக்கோம். நீங்கள் போடுற கமெண்ட்டுக்கு முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமாக நாங்கள் ரெஸ்பாண்ட் பண்ணிகிட்டே இருக்கோம். அதுக்கு காரணம் நீங்கள் எங்கள் மேலே வச்சுருக்க நம்பிக்கை தான்.
அடுத்த வீடியோவும் நாங்கள் ரெடி பண்ணிட்டோம். அடுத்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஏமாறாமல் வீடு வாங்குவது எப்படி சீசன் டூ. அந்த வீடியோவும் இந்த வீடியோ அப்லோட் பண்ண மறுநாளுக்கு மறுநாள் வரும், சரிங்களா? அதனால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ரெகுலராக பாருங்கள். உங்களுக்காகவே தான் எல்லா வீடியோவும் ரெடி பண்ணுறேன், சரியா?
ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டேங்க. புதுசாக வீடு கட்ட போகிறீங்க, நான் வீடு தேடிட்டு இருக்கீங்க, இல்லை அப்பார்ட்மெண்ட் தேடிட்டு இருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் தெரிஞ்சவங்க யாராவது வீடு தேடுறாங்கன்னா கூட நம்மளோட சேனலை கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது வீடு தேடணும்னு நினைக்கிறாங்கன்னா கூட நம்மளோட சேனலோட லிங்கை ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நம்மளோட சேனலில் வர எல்லா வீடியோஸுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஆமாம், சேனல் அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய மெயில் ஐடி கொடுத்துருக்கேன். உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்புங்க, நான் அதை வெரிஃபை பண்ணிவிட்டு நான் உங்களை காண்டாக்ட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு கமெண்ட் பார்த்துடலாமா?
ஷூர்.
நம்ம வந்து வீடு கட்டணும் இல்லையா, அந்த வீட்டுக்கு எவ்வளோ செலவாச்சுன்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடுக்கு மொத்தமான செலவு நான் ஷேர் பண்ணியிருந்தேன். பில்டருக்கு எங்கள் கையிலேருந்து கொடுத்த காசு. அதில் நிறைய பேர் என்ன கேட்டிருந்தாங்கன்னா, அப்போ பர் ஸ்கொயர் ஃபீட் வந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி சொச்சம், அதாவது two thousand nine hundred something தான் நீங்கள் ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு செலவு பண்ணீங்களான்னு கேட்டிருந்தாங்க. நிறைய பேருக்கு இந்த டவுட்ஸ் இருக்கும். ரெண்டாயிரம் ரூபாய் பர் ஸ்கொயர் ஃபீட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய், thousand nine hundred per square ஃபீட்டுன்னு சொல்லி அப்படின்னு தான் அந்த பில்டர் சொல்லுவாங்க, கரெக்டாக?
ஆமாம்.
Maximum two thousand four hundred per square ஃபீட்டில் முடிச்சிடலான்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம சொன்னது வந்து ரேட் அதிகமாக இருந்தது இல்லை, பட் அந்த அளவுக்கு குவாலிட்டியும் இல்லை நம்ம சொல்லியிருந்தோம்.
எஸ்
இதுக்கு வந்து கிளாரிஃபை பண்ணுங்க.
எஸ் நாங்கள் சொன்னது வந்து ஓவரால் ரேட், லைக் கடைசியாக நமக்கு பே பண்ண அமௌண்ட் தான் அது. இனிஷியலாக அந்த பில்டர் நமக்கு சொன்ன அமௌண்ட் வந்து two thousand three hundred plus square feet அப்படின்னு சொன்னார். ஆனால் இது தவிர மற்ற சில செலவுகள்லாம் இருக்குல்ல, போர்வெல் போட்டது, அப்புறம் டேங்க் கட்டினது, அப்புறம் இபி வாங்கினது, பில்டிங் பிளானோட அப்ரூவல் வாங்கினது.
இபி
ஸோ இது எல்லாத்துக்குமே வந்து தனித்தனியாக வந்து ஸ்பெண்ட் பண்ணுவார் அவர்.
இது இவருக்குன்னு இல்லை, எல்லா பில்டருக்குமே இதே ரூல்ஸ் தான்.
ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் அந்த மாதிரி.
ஒரு பில்டர் வந்து உங்களை அப்ரோச் பண்ணுறாங்க, இல்லை நீங்கள் ஒரு பில்டர் அப்ரோச் பண்ணுறீங்கன்னா அவங்க சொல்லுவாங்க ரெண்டாயிரம் per square feet, two thousand five hundred per square feet all inclusive தான் சொல்லுவாங்க. அப்படி தான் சொல்லுவாங்க. ஏன்னா நீங்கள் அப்படி சொன்னால் தான் நீங்கள் பிஸ்னஸ் அவங்களுக்கு கொடுப்பீங்க, அவங்கக்கிட்ட வீடு கட்டுற ஆப்பர்ச்சுனிட்டி கொடுப்பீங்க. டூ நீங்களே சொல்லுங்கள், தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட்டு வீடு ரெண்டாயிரத்தி இரநூறுபான்னு சொல்லி ஒரு பில்டர் சொல்கிறாங்கன்னா ரெண்டாயிரத்தி இரநூறு இன்டூ தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு தான் காசு வாங்குவாங்க. அதுக்கு மேலே ஒரு ரூபாய் வாங்க மாட்டாங்களான்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் கிடையாது. அதுக்கு மேலே முன்ன பின்னன்னு சொல்லிட்டு ஒரு பத்து லட்சம் வாங்குவாங்க.
கரெக்ட். ஏன்னா ஏன்னா இது எல்லாமே அவங்கள பொறுத்த வரைக்கும் மற்ற செலவுகள், மற்ற எக்ஸ்பென்சஸ்.
எல்லா பில்டருக்கும் இது அப்ளிகபிள்.
போர் போடுறது வந்து நானாக போர் மிஷின் கொண்டு வந்து போடுறேன், நான் ஒருத்தர் ஆள் தானே கூப்பிட்டு வரேன், அவருக்கு நான் பே பண்ணுறேன்ல அப்படின்னு உங்ககிட்ட சொல்லுவாங்க. ஸோ அதுக்கே வந்து ஒன் லேக்லேருந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் வரையும் செலவாகும் சென்னையில் போர்.
இபி இபிக்கும் அதே தான். ஏன்னா நிறைய பேர் வந்து புது வீடு கட்டுறவங்களா இருக்காங்க, நியூ ஹோம் பையர்ஸாக இருக்காங்க. அவங்களோட மைண்ட் செட்டே நம்மள மாதிரி தான். நம்ம ஒரு அஞ்சு வருஷம் முன்னாடி எப்படி இருந்தோமோ அதே மாதிரி தான் இருக்காங்க. என்னென்னா ரெண்டாயிரத்தி இரநூறு தானே பர் ஸ்கொயர் ஃபீட், அதுலேயே வீடை கட்டி கொடுத்துருவாங்க. நிறைய இன்ஃப்ளூயன்சர்ஸோட வீடியோஸும் பார்க்குறோம், ரெண்டாயிரத்தி இரநூறில் இவ்வளோ ஒரு அரண்மனை வீடான்னு சொல்லிட்டு. அப்படிலாம் இல்லைங்க. அது வந்து எதெல்லாம் இன்க்ளூடட் எதெல்லாம் எக்ஸ்க்ளூடட்னு நீங்கள் பார்க்கணும்.
கரெக்ட். நீங்கள் வந்து அதை கிளியராக கேட்கணும். இந்த ரெண்டாயிரத்தி இரநூறு சொல்கிறீங்க, இதில் என்னென்னலாம் இன்க்ளூட் ஆயிருக்கு, இது இல்லாமல் வேறு என்னென்னலாம் எங்களை சார்ஜ் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத தெளிவாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும்.
ஏன்னா நீங்களே வந்து யோசிச்சிருப்பீங்க, நம்ம ரெண்டாயிரத்தி இரநூறு தானே, நம்ம கிட்ட ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் பிளாட் இருக்குது அப்படின்னா இவ்வளோ காசு வச்சா போதும் நம்ம வீடு கட்டிடலான்னு. எக்ஸ்ட்ரா அஞ்சு லட்சம் பத்து லட்சம் நீங்கள் வச்சிருந்து தான் வீடு கட்டணும். அந்த ரெண்டாயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் போக எக்ஸ்ட்ரா அஞ்சு பத்து லட்சம் வச்சிருந்தா தான் வீடு கட்ட முடியும்.
Correct
நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணது நாங்கள் டோட்டலாக அந்த பில்டருக்கு செட்டில் பண்ண காசு. அவர் எங்ககிட்ட ஸ்டார்டிங்கில் கொடுக்கும்போது ரெண்டாயிரத்தி முந்நூறு எல்லாமே ப்ரீமியம்னு தான் சொன்னார். பட் முடிக்கும்போது எக்ஸ்ட்ரா டூ லேக்ஸ் ஆயிடுச்சு. புரியுதுங்களா? புரியலன்னா கமெண்ட்ல கேளுங்க, நான் மறுபடியும் விளக்கி சொல்கிறேன். I think இதுவே நல்ல டீட்டெயிலாக தான் நான் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன்.
correct correct
அடுத்த கொஷின் போயிடலாமா?
ஷூர்.
அடுத்தது ஒருத்தர் கேட்டிருந்தாரு, அவர் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காராம். அவர் கூட ஒர்க் பண்ணுற ஒருத்தவங்க சொன்னாங்களா, நான் பிட்காயினில் வந்து காசு சேர்த்து வச்சு நல்லா ஏர்ன் பண்ணுறேன், நீயும் அதில் காசு போடுன்னு கேட்குறாங்களாம். நீங்கள் சஜஸ்ட் பண்ணுவீங்களா?
Okay. இல்லைங்க, பிட்காயினுங்கிறது இந்தியாவில் இல்லீகலான்னு கேட்டிங்கன்னா இல்லீகல் கிடையாது, அது லீகல் தான். பட் கவர்மெண்ட் இன்னும் அதை ப்ராப்பராக ரெகுலேட் பண்ணலை. ஆர்பிஐயாக இருக்கட்டும் இல்லை செபியாக இருக்கட்டும், அதை வந்து ப்ராப்பராக இன்னும் ரெகுலேட் பண்ணல. அது மட்டும் இல்லாமல் அதில் நிறைய ரிஸ்க் இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் உங்ககிட்ட ஒரு பணம் வேஸ்ட்டு, இது எனக்கு தேவையே இல்லை, இது எனக்கு ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படின்னா நீங்கள் அந்த ரிஸ்க்கை எடுக்கணும்னு
அந்த மாதிரி யாருங்க அந்த மாதிரி இருக்கா? பணம் வேணாம்.
இல்லை, அந்த அளவுக்கு நான் அவ்வளோ ரிஸ்க் எடுக்கணுமான்னு நீங்கள் யோசிக்கணும்.
இந்த எம்எல்எம்மாக இருக்கட்டும், கிரிப்டோ கரன்சி அதான் பிட்காயினாக இருக்கட்டும், எல்லாமே உங்கள் கிட்ட இருக்கிற காசை நீங்கள் முதல்ல கொடுத்தாதான் அதை டபுள் மடங்காக மாத்துறேன்னு சொல்லுவாங்க. அந்த கொடுத்த காசுக்கு அவங்க அஷூரன்ஸ் கொடுப்பாங்களான்னா கிடையாது.
ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அது ஒரு பெரும் பணக்காரங்களாம் இருக்காங்கல்ல, ரிஸ்க் எடுக்கிறதுக்கு தயாராக இருக்கிற பெரும் பணக்காரர்கள் இருக்காங்க.
வேணவே வேணாம்.
நான் சஜஸ்ட் பண்ண மாட்டேன்.
அவங்களுக்கு தான் அது சூட்டபிள் ஆகும், நம்மள மாதிரி ஆட்களுக்கு செட் ஆகாது. இது மட்டும் இல்லாமல் இதில் இவ்வளோ ரிஸ்க் இருக்குன்றதுனால நமக்கு ஒன்றும் பெனிஃபிட்ஸ்லாம் பண்ண மாட்டாங்க கவர்மெண்ட்லேருந்து. உங்களுக்கு வர ப்ராஃபிட்ல முப்பது பர்சன்டேஜ் டேக்ஸ் போடுவாங்க. எதுக்கு அவ்வளோ ரிஸ்க் எடுத்து நம்ம முப்பது பர்சன்டேஜ் டேக்ஸ் வேற பே பண்ணி இவ்வளோ கஷ்டப்படணும் சொல்லுங்க?
நிறைய இன்ஃப்ளூயன்சர்ஸ் வந்து ட்ரேடிங் பண்ணுறேன்னு சொல்லிட்டு காசு எல்லார்கிட்டயும் வாங்கிட்டு ஏமாத்திருக்காங்க. சீட்டு போடுறேன்னு வாங்கிட்டு ஏமாற்றுவாங்க. நீங்கள் ஏமாறாதீங்க. உங்ககிட்ட காசு இருக்குன்னா அதை எடுத்துகிட்டு போய் எஃப்டியில் போடுங்க, இல்லைன்னா ஆர்டியில் போடுங்க, பேங்க்கில் போடுங்க. ப்ராப்பராக எப்படி இன்வெஸ்ட் பண்ணணும் கவர்மெண்ட் ரூல் படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு வீடியோ போட்டிருக்கீங்க, எஸ்ஐபி சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான், அதில் போடுங்க.
பிளேலிஸ்ட்ல இருக்குங்க, செக் பண்ணி பாருங்க.
அதில் நீங்கள் போட்டு ஒரு கம்மி அளவு வட்டி வந்தாலே போதுங்க. இந்த மாதிரி நம்மளுக்கு நிறைய வட்டி கிடைக்கும்னு சொல்லிட்டு அப்படியே ரொம்ப ஃபேஷனாக காமிச்சிட்டு ஒரு பெரிய பந்தாவாக காரில் வந்துட்டு லைஃப் ஸ்டைல்லாம் காமிச்சு தான் உங்களை அப்படியே அட்ராக்ட் பண்ணுவாங்க. நான் நிறைய இன்ஃப்ளூயன்சஸே பார்த்துட்டேன்.
இல்லை, ட்ரேடிங்ன்றது நான் என்றைக்குமே சஜஸ்ட் பண்ணது கிடையாது.
அது எல்லாமே பண்ணிட்டு ஒரு ஒருத்தர்கிட்டயும் காசு வாங்கிட்டு எஸ்கேப் ஆயிடுவாங்க.
ட்ரேடிங் வேற.
இவங்களெல்லாம் நீங்கள் ட்ராக்கும் பண்ண முடியாது, போன காசுக்கு அஷூரன்ஸே கொடுக்க முடியாது. கவர்மெண்ட் வந்து அதுக்கு பொறுப்பேற்காது, உன் காசு போயிடுச்சுல நான் தரேன்னு சொல்லிட்டு. அதுக்கு நீங்கள் தான் தனியாளாக போராடுற மாதிரி இருக்கும். நான் வந்து ஒருத்தவங்க எனக்கு மெயில் கூட மிரட்டி அனுப்பியிருந்தாங்க, என்ன எம்எல்எம்லாம் ரெஃபர் பண்ண மாட்டேன்னு சொன்னேன், உனக்கு என்ன தெரியும் அதை பற்றின்னு. நான் ஏமாந்துருக்கேன், நான் வந்து ஏமாந்துருக்கேன். ஆக்சுவலாக அது எம்எல்எம்னே எனக்கு தெரியாது. நான் வந்து வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினச்சேன். ஒருத்தவங்க வந்து நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணுறீங்களா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வர சொன்னாங்க. ரொம்ப தெரிஞ்சவங்க தான், ரொம்ப தெரிஞ்சவங்க. பார்த்தா என்ன போய் அதில் பிஸ்னஸ் பண்ண சொன்னாங்க. நான் சொன்னேன், நான் வெயிட் லாஸ் தானே பண்ணணும்னு நினைக்கிறேன், நான் எதுக்கு இதில் போய் பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னேன். சரி நீ பிஸ்னஸ் பண்ண வேணாம், இவ்வளோ ப்ராடக்ட்ஸ் மட்டும் நீ உன் பேரில் வாங்கிக்கோ, நான் அதை வாங்கிக்கிறேன், நீ ஜஸ்ட்டு வாங்குன்னு சொன்னாங்க. ஒரு ஐம்பதாயிரம் கிட்ட அந்த ப்ராடக்ட் நான் வாங்கினேன். ஆனால் அவங்க என்கிட்ட வாங்கவே இல்லை. கடைசியில் நான் தான் அதை கலந்து கலந்து குடிச்சிட்டு இருந்தேன். ஸோ எம்எல்எம்மாக இருக்கட்டும், இதெல்லாம் நான் ரெஃபர் பண்ண மாட்டேன். என் மனசு வந்து நான் ரெஃபர் பண்ண மாட்டேன் பிட்காயின் எல்லாம். ஸோ நீங்கள் வந்து உங்ககிட்ட காசு இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து அந்த காசு எடுத்துகிட்டு போய் கம்முன்னு பேங்க்கில் போட்டு வைங்க, இல்லைன்னா ஒரு உண்டியலில் போட்டு பத்திரமா வச்சுக்கோங்க.
இல்லை,
பேங்க்கில் கூட ஏதாவது டிடெக்ட் பண்ணுவாங்க, உண்டியலில் போட்டு பத்திரமா வச்சுக்கோங்க. நான் ரெஃபர் பண்ண மாட்டேன்.
நிறைய ரெகுலேஷன்ஸோட இயங்குற ஷேர் மார்க்கெட்லேயே வந்து நிறைய பேர் நஷ்டம் பண்ணுறாங்க. ஸ்டாக்ஸ் வாங்கி ஸ்டாக்ஸை செலக்ட் பண்ணி இதெல்லாம் ரெகுலேஷனே ஆகாத கிரிப்டோ கரன்சியை நம்ம வந்து ரிஸ்க் எடுத்து வாங்கணுமா யோசிச்சுக்கோங்க.
எங்களுக்கு இன்னொரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது எம்எல்எம்லேயே. ஒருத்தவங்க வந்து என்னோட மேனேஜர் தான் அவங்க. அவங்க வந்து நான் ஜாப் விட்டு நின்றுட்டேன்னு தெரிஞ்சதும் என்னை ரொம்ப காண்டாக்ட் பண்ணாங்க. உனக்கு நான் ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி வச்சுருக்கேன், பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி வச்சுருக்கேன். சரி நம்ம ஏதோ வேலை செஞ்சால் அவங்க நம்மளுக்கு வந்து சம்பளம் கொடுப்பாங்க போல இருக்குன்னு சொல்லிட்டு ஓகேனா நிறைய மீட்டிங் அட்டன் பண்ண சொல்லி, நான் ஏன் மீட்டிங் அட்டன் பண்ணணும்னு யோசிச்சுட்டு நானும் என் வீட்டுக்காரர் அட்டன் பண்ணுறோம். மீட்டிங் முடிவில் சொல்கிறாங்க, நீங்கள் வந்து ஒரு ஏழு லட்சம் இதில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அமௌண்ட் வரும்னு. இல்லை காசு இல்லை
<laughs>
காசு இல்லைன்னு தானே அந்த மீட்டிங்கை நாங்கள் அட்டன் பண்ணோம். என்ன இவன் ஏழு லட்சம் இன்வெஸ்ட் பண்ணணுமா?
அவங்களோட டார்கெட் பீப்புளே வேற. எங்களுக்கு கொஞ்சமாவது ஒரு ஃபினான்ஷியல் அவேர்னஸ் இருக்குது. நாங்கள் பட்டு திருந்தி தான் வெளியே வந்திருக்கோம் எல்லாத்துலேருந்தும்.
ஆனால் அந்த மீட்டிங்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹைஃபையாக இருந்தது.
எங்களை போய் தப்பாக நீங்கள் நினச்சிட்டோம்.
நாங்கள் சொல்லிட்டோம், காசு இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டோம்.
ரெண்டு பேக்கெட்டையும் இப்படி ஓப்பன் பண்ணி காமிச்சதுக்கப்புறம் தான் விட்டாங்க.
ஸோ அதனால வந்து எடுத்த உடனே உங்ககிட்ட சொல்ல மாட்டாங்க. இந்த மாதிரி அப்ரோச் பண்ணுறவங்க நிறைய அப்படியே லாவிஷிங்காக எல்லாமே காமிச்சு உங்கள் ஆசையை பிடுங்கி அதுலேருந்து தான் உங்ககிட்டேருந்து காசு வாங்க நினைப்பாங்க.
ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் இதை பொறுத்த.
அதில் சக்ஸஸ் ஆனவங்க இருக்கலாம், நான் பார்த்ததில்லை. ஏமாந்தவங்கள தான் நான் நிறைய பார்த்துருக்கேன். சரியா?
அடுத்தது ஒருத்தர் கோல்டு வித்தது நினச்சி ஃபீல் பண்ணுறீங்களான்னு கமெண்ட் பண்ணி கேட்டிருந்தாரு.
ஃபீல் பண்ண என்ன, அந்த கோல்டு வரவா போது போச்சு, வித்தாச்சு.
கரெக்ட். அந்த மொமெண்ட்டு வித்தாச்சு, இனிமேல் அதை ஃபீல் பண்ணுறது வேஸ்ட்டு. சொல்லுவாங்கல்ல, கீழே கொட்டின பாலை நினச்சி அழுவக்கூடாதுன்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி தான். ஆனால் நீங்கள் கொஷின்ஸ் கேட்குறீங்கல்ல, கமெண்ட் நிறைய பேர் கேட்குறீங்களே, இந்த மாதிரி கமெண்ட் பண்ணுறாங்க நிறைய பேர், கோல்டு வித்துட்டீங்க ஃபீல் பண்ணுறீங்களா, கோல்டு வித்துட்டீங்க ஃபீல் பண்ணுறீங்களான்ட்டு. இது பார்க்கும்போது எனக்கே கொஞ்சம் பயம் வந்துருச்சு, நம்ம கோல்டுலேருந்து சுத்தமாக தள்ளி போயிட்டே இருக்குமோ சொல்லிட்டு. பட் அது என்னோட பாலிசிக்கு எகெயின்ஸ்ட். என்னோட பொறுத்த வரைக்கும் டைவர்சிஃபை பண்ணணும், எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணி வைக்கணுங்கிறது தான் என்னோட கான்செப்ட்டு. அதனால கோல்ட்லேயும் நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கணுங்கிறதுக்காக நானும் கோல்டு வாங்க ஆரம்பிச்சிட்டேன். பிரியாக்கு தெரியாது, பட் என்ன கோல்டுன்னு நான் இப்போ சொல்கிறேன். இப்போ தான் நான் இந்த வீடியோவில் தான் ரிவீலே பண்ண போகிறேன்.
ஆமாம், சொல்லுங்க.
கோல்டு பீஸ் வாங்கியிருக்கேங்க. கோல்டு பீஸ்னா கோல்டில் இடிஎஃப் மூலமாக இன்வெஸ்ட் பண்ணலாம். அது வந்து ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டே இருக்கும், டெய்லி ஒரு தொகையில் இருக்கும். தங்கத்தோட விலை வெளி மார்க்கெட்டில் ஏறும்போது இதோட தொகையும் ஏறும், இதோட மதிப்பும் ஏறும். இதனால் நான் கோல்டு பீஸ் வாங்க ஆரம்பிச்சிருக்கேன். இது வந்து பிரியதர்ஷினிக்கே தெரியாது, இன்றைக்கி தான் நான் சொல்கிறேன்.
ஆமாம்,
இதை மந்த்லி எஸ்ஐபி பண்ணி ஒரு பிக் அமௌண்ட்டாக கன்வெர்ட் பண்ணும்போது பிரியதர்ஷினி கிட்ட அதை சொல்லலாம்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். பட் நீங்கள் கேட்கறதுனால இந்த வீடியோவில் நான் சொல்லிடுறேன்.
சொல்லிட்டீங்க. நீங்கள் எல்லாரும் கமெண்ட் பண்ணி புஷ் பண்ணி இவரை வந்து கோல்டில் இன்வெஸ்ட் பண்ண வச்சிட்டீங்க. It's a very good thing. என்ன கேட்டிங்கன்னா, நம்ம வந்து கோல்டில் அதை பற்றி ஒரு ஒன் ஹவர் எக்ஸ்பிளைன் பண்ணி போட்டிருப்பாங்க. கோல்டு நான் ஏன் இனிமேல் வாங்க மாட்டேன்னு. தங்கம் எனக்கும் பிடிக்கும், தங்க கம்மல் எனக்கு பிடிக்கும், தங்க நகைலாம் பிடிக்கும்.
பிரியதர்ஷினிக்கு தங்கம் நிறைய பிடிக்குங்கிறதுனால இந்த கோல்டு வாங்கணும்னு டெசிஷன் எடுக்கும்போது எனக்கே ஒரு மாதிரி டபுள் மைண்டடாக இருந்தது. போய் கோல்டு சேவிங் ஸ்கீமில் சேரலாமா இல்லை கோல்டு பீஸ் வாங்கலாமான்னு சொல்லிட்டு. பட் கோல்டு சேவிங் ஸ்கீமில் என்னென்ன தான் நான் யோசித்து அதில் பேமெண்ட் பண்ணுறதுக்கு கூட போயிட்டேன். ஆனாலும் வந்து எனக்கு ஒரு தயக்கமாகவே இருந்தது, அதில் ஏதாவது கண்டிப்பாக இழப்போன்னு ஒரு தயக்கம் இருந்துச்சு. அதனால நான் வந்து கான்ஃபிடென்ட்டாக கோல்டு பீஸ் வாங்கிட்டேன்.
கோல்டு பீஸ் பற்றி தெரியாதவங்களுக்கு சொல்லிடுங்க.
கோல்டு பீஸ்னா அது ஒரு இடிஎஃப்ங்க, ஸ்டாக் மார்க்கெட்டில் எக்ஸ் ஓகே கோல்டு பீஸ்னா stock market, Indian stock market இருக்குல்ல, என்எஸ்சி பிஎஸ்சின்னு சொல்லிட்டு அதில் எக்ஸ்சேஞ்ச் ட்ரேடட் ஃபண்ட் இடிஎஃப்னு ஒன்று இருக்குது.
இடிஎஃப்னா என்ன அதுவும் தெரியாதவங்களுக்கு சொல்லி.
இது வந்து கோல்டில் அவங்க இன்வெஸ்ட் பண்ணி அது மூலமாக கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய இடிஎஃப் தான் கோல்டு பீஸ். இந்த மாதிரி நிறைய இருக்குது.
நான் அதை புரியிற மாதிரி சொல்கிறேன். நம்மக்கிட்ட ஒரு பணம் இருக்குன்னா நம்ம வந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் போடுவோம். லீகலாக ஸ்டாக் மார்க்கெட்டில் போட்டு அந்த காசுக்கு ஒரு வட்டியோடவோ அந்த காசு கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகி நம்மளுக்கு கிடைக்கும். ஒரு ஆயிரம் ரூபாய் போட்டோம்னா ஆயிரத்தி இரநூறுபாவா நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா? அந்த ஸ்டாக் மார்க்கெட் யூஸ்வலாக என்ன பண்ணும்னா, வளர்கிற கம்பெனிங்க ஃபண்டிங் தேவைப்படும்ல. இப்போ ஒரு புதுசாக ஒரு கம்பெனி ஸ்விக்கிலாம் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா அவங்க அப்போது வளர்ந்துட்டு இருக்க கம்பெனி. அப்போ அவங்களுக்கு யாராவது ஃபண்டிங் பண்ணிங்கன்னா கம்பெனி நல்லா டெவலப் ஆகும்போது நான் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா காசு போட்டு கொடுத்துருவேன்னு சொல்லுவாங்க. இதுதான் ஸ்டாக் மார்க்கெட்டோட கான்செப்ட். ஸோ ஒருத்தவங்க வந்து காசு கொடுக்குறாங்கன்னா அவங்க இன்வெஸ்டரு, திரும்ப கொடுக்குறாங்க இல்லையா, அவங்க வட்டியோடு கொடுப்பாங்க இல்லையா, அதுதான் ரிட்டர்ன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ ஸ்டாக் மார்க்கெட்டில் இந்த மாதிரி காசு போட்டோம்னா கம்பெனிங்கெல்லாம் வந்து
சில கம்பெனிஸ் சில கம்பெனிஸ் வந்து நம்ம கிட்ட காசை வாங்கி கோல்டில் போய் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க.
ஆ அதையே வந்து தங்கத்திலேயே இந்த ஸ்விக்கி மாதிரியோ ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனியில் அந்த காசு போகாமல் தங்கத்துக்காகவே டெடிக்கேட்டடாக போய் சேரும் அந்த காசு.
கோல்டு பார்ஸு.
தங்க விலை ஏறும்போது அந்த காசு இரட்டிப்பாக நம்மளுக்கு கிடைக்கும். இதுதான் ஸ்டாக் மார்க்கெட் கோல்ட் பீஸோட கான்செப்ட்.
கரெக்ட். கோல்டை வந்து ஃபிசிக்கலாக வாங்காமல் நான் ஏன் இந்த இடிஎஃப்பை வாங்கினேன்னு கேட்டிங்கன்னா, இதில் வந்து உங்களுக்கு ஃபிசிக்கலாக வாங்குறதுல இருக்கிற ரிஸ்க் இதில் கிடையாது. அதே மாதிரி அதிக அளவு செய்கூலி சேதாரம் இந்த மாதிரி எந்த இழப்பீடும் உங்களுக்கு நேராது.
ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, தங்கத்தெல்லாம் விற்கக்கூடாது வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கரெக்டு. இப்போது என்கிட்ட இந்த ஜுவல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா என்னோட அக்காவோட நகைங்க, எங்கள் அம்மாவோட நகைங்க, என்னோட நகைங்க. கரெக்டாக? எங்கள் அக்காவோட நகைகள், எங்கள் அம்மாவோட நகைகள் எல்லாமே நான் அடகு வச்சுட்டேன். நான் மீட்டு கொடுக்கும்போது கொடுப்பேன். என்னோட நகைங்கள்லாம் நான் விற்றுட்டேன். நீங்கள் சொல்லலாம், உன்னோட நகையை நீ அடகு வச்சிருக்கலாமேன்னு. ஒரு மனுஷனுக்கு நிறைய கடன் தாங்காதுங்க. நம்மளோட லெவல் எவ்வளோன்னு நம்மளுக்கு தெரியும், நம்மளோட இன்கம் எவ்வளோன்னு தெரியும், நம்மளோட
இன்கமை பொறுத்து தானே நம்ம வட்டியை திருப்பி கட்ட முடியும். நமக்கு அதுக்கேற்ற இன்கம் இருந்ததுன்னா ஓகே, அதை நான் வச்சு என்னால் வட்டி கட்டிகிட்டே இருக்க முடியும்னு கான்ஃபிடென்ட்டாக அந்த டெசிஷன் எடுக்கலாம்.
ஏன்னா நகை அடகு வச்சுட்டே போகணுன்னா அதுக்கும் ஒரு நாள் வட்டி கட்டிகிட்டே இருக்கணும்.
ஏறிட்டே போகும்.
அந்த கடனும் நம்ம மேலே தான் இருக்கும், அந்த ப்ரெஷரு. எ எனக்கிட்ட காசு வரும்ன்றது என்னோட நம்பிக்கை. பட் ப்ராக்டிக்கலாக பார்த்தீங்கன்னா அவ்வளோ ப்ரெஷர் என்னால் தாங்க முடியாது. ஸோ அதனால தான் நான் நகையை விற்றுட்டேன். சரிங்களா? பிளெட்ஜ் பண்ணலாம், நல்ல ஆப்ஷன் தான். நான் வந்து பிளெட்ஜும் பண்ணியிருக்கேன், என்னோட நகைங்களை நான் விற்றுட்டேன். ஏன்னா நிறைய கடன் வேண்டாம், நிறைய கடன் வந்து நமக்கு மனதளவில் நிறைய பிரச்சனைகளை கொண்டு வரும். சரியா? அதனால தான் நான் வந்து அந்த மாதிரி பண்ணிட்டேன்.
அடுத்த கொஸ்டின்.
மூவாயிரம் ரூபாய் பர் ஸ்கொயர் ஃபீட் சிட்டிக்குள்ளே ஒரு லேண்ட் இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தாங்க.
ஓகே, நம்ம சேனலில் ரியல் எஸ்டேட் ரிலேட்டடாக புது ப்ராஜெக்ட்ஸ்லாம் நல்ல வேல்யூவில் எங்கே கிடைக்குதுன்றது ரிசர்ச் பண்ணி உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்துட்டே தான் இருக்கோம். ஸோ நீங்கள் கேட்டிருக்க இந்த three thousand per square feet எங்களோட கன்சிடரேஷனில் இருக்குது. நாங்கள் ரிசர்ச் பண்ணிகிட்டே இருக்கோம்.
சிட்டிக்குள்ளே இருக்குமா?
சிட்டிக்குள்ளே கிடைக்காதுங்க, கொஞ்சம் அவுட்டர் தான் போகணும். ஒரு twenty minutes thirty minutes drive பண்ணிட்டு போகிற மாதிரி தான் இருக்கும். அதுக்கு நீங்கள் ஓகேனா சொல்லுங்கள், நாங்கள் ரிசர்ச் பண்ணி உங்ககிட்ட கண்டிப்பாக கொண்டு வந்து சேர்க்குறோம்.
ஏன்னா சிட்டிக்குள்ளே நம்ம நினச்சிட்டு இருப்போம் காசு. இப்போது நான் ஒரு ப்ராஜெக்ட் நான் ரெஃபர் பண்ணேன் இல்லையா, four triple nine per square ஃபீட்டுன்னு சொல்லியிருந்தாங்க.
டிமாண்ட் அதிகமாகும் போது அவங்க ரேட் அதிகம் தான் படுத்துவாங்க. நம்ம அவங்கள போய் கேட்க முடியாது, நீங்கள் எவ்வளோ தானே போன மாதம் விற்றீங்கன்னு சொல்லி சொல்ல முடியாது. அங்கே நிறைய பேர் வாங்குறதுக்கு ரெடியாக தான் இருக்காங்க. ஒரு சில பேர் சொல்லுவாங்க இந்த இடம் எங்களுக்கு செட் ஆகாதுன்னு சொல்லலாம். ஆனால் அங்கே தேவை இருக்கவங்க அங்கே கரெக்டாக வந்து வாங்கிடுவாங்க.
கரெக்ட்.
ஸோ ரியல் எஸ்டேட் பொறுத்த வரைக்கும் இதுதான் ஃபிக்ஸட் ரேட்டுன்னு அவங்களாலையும் சொல்ல முடியாது, நம்மளாலையும் சொல்ல முடியாது. அவங்க ரேட்டை ஏற்றிட்டே இருப்பாங்க. ஏன்னா டிமாண்ட் அதிகமாக இருக்குது. ஏன் டிமாண்ட் அதிகமாக இருக்குன்னா சென்னைக்கு நிறைய ஊர்லேருந்து வந்துட்டு இருக்காங்கங்க. அதனால் வந்துட்டு நம்ம வாங்கிறதுக்கு ரெடியாக இல்லைனாலும் அவங்க ஒருத்தவங்க வந்து பிளாக் பண்ணி ஃபுல் பேமெண்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக தான் இருக்காங்க. ஸோ சென்னைக்குள்ளே அஞ்சாயிரரூபா, அஞ்சாயிரத்து ஐநூறுரூபா, அஞ்சாயிரத்தி அறநூறுபா இந்த ரேட்டுக்கு தான் கிடைக்கும். சென்னைனா என்ன, இதுவே அவுட்டர் சென்னை தான். ஆனால் இது இப்போ சென்னையாக மாறிடுச்சு.
சென்னையோட பார்டர்ஸ் எக்ஸ்டெண்ட் ஆகிட்டே இருக்கு.
ஆ அதனால் வந்து மூவாயிரத்துக்கு கிடைக்கிறது கஷ்டம். இருந்தாலும் நாங்கள் செக் பண்ணுறோம். எங்களோட பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன்லாம் பண்ணிவிட்டு மூவாயிரத்துக்கு ப்ராஜெக்ட் ஏதாவது இருந்ததுன்னா நாங்கள் எடுத்துகிட்டு வந்து உங்ககிட்ட சேர்க்குறோம்.
அடுத்த கொஸ்டின்.
அடுத்தது வந்து ப்ராஜெக்ட் நாங்கள் இந்த மாதிரி ரெக்கமெண்ட் பண்ணுறோம் இல்லையா, அதில் அவங்கள என்னென்ன கொஷின்ஸ்லாம் எங்கள் சைட்லேருந்து கேட்கணுன்றதையும் நீங்கள் ஒரு லிஸ்ட்டு கொடுங்க. நான் ஒரு லிஸ்ட் வச்சு அந்த கொஷின்ஸ்லாம் கேட்டு டீட்டெயில்டாக வீடியோ போடுறேன். நீங்களும் உங்கள் கொஷின்ஸை கொடுங்க, கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள், அதை நான் கேட்குறேன் அவங்க.
கரெக்ட்
அடுத்தது வந்து நான் சென்னை நேட்டிவ் பீப்புளாக இருப்பாங்கல்ல, வெளியூரில் இருப்பாங்க, பட் வேலை நிமித்தமாக இங்கே சென்னை வந்து செட்டில் ஆகிருப்பாங்க இல்லையா.
கரெக்ட். ம்
நிறைய மைக்ரன்ஸ் இருக்காங்க, வேறு ஊர்லேருந்து சென்னைக்கு ஒரு பத்து வருஷம் இருபது வருஷத்துக்கு முன்னாடி வந்து செட்டில் டவுன் ஆனவங்களா இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து சென்னையில் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு ஆசையாக இருக்குது, எங்கே வாங்குறதுன்னு எங்களுக்கு தெரியலன்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு பேர்கிட்ட கமெண்ட் பண்ணிட்டாங்க.
ம் அப்படிங்களா? ஓகே.
ஸோ எங்கே வாங்குறது நம்மளை கேட்குறாங்க, நீங்கள் அவங்களுக்கு என்ன சஜஸ்ட் பண்ணுவீங்க?
ம் நான் உங்களுக்கு என்ன ஐடியா கொடுப்பேன்னா, நீங்கள் எங்கே தங்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க, பேசிக்காக உங்களோட ஒர்க் பிளேஸ் எங்கே இருக்குது, உங்கள் கிட்ஸ் எந்த ஸ்கூலில் படிக்க போகிறாங்க, இதெல்லாம் பொறுத்து இது எல்லாத்துக்கும் காமனாக ஒரு சென்ட்ரலைஸ்டான ஒரு பிளேஸ், எல்லாத்துக்கும் சென்ட்ரலாக இருக்கிற மாதிரி ஒரு இடத்த சூஸ் பண்ணிங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஏன்னா இப்போ நாங்கள் சப்போஸ் மேடவாக்கம்னு சொல்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒர்க் பண்ணுறவங்க வந்து அம்பத்தூரில் ஜாப் போகிறாங்கன்னா டெய்லி அலைச்சலுங்க, போயிட்டு வர முடியாது. ஸோ போகிற நீங்கள் தான் டிசைட் பண்ணணும் எது common area. Suppose work from home தான் எங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு, அதாவது என் ஹஸ்பண்டுக்கும் சரி எனக்கும் சரி ஒர்க் ஃப்ரம் ஹோம் தான். குழந்தையோட படிப்புக்காக நாங்கள் சென்னைக்கு வந்திருக்கோம், ஸ்கூல் வந்து இந்த இடத்துல இருக்குன்னா அதை சுற்றி இருக்கிற அஞ்சு கிலோமீட்டரில் பார்த்துக்கிறது பெஸ்ட்டு. ஸோ டெசிஷன் வந்து லொக்கேஷன் பேஸ்டாக நீங்கள் தான் எடுக்கணும். டெசிஷன் வந்து என்கிட்ட கேட்கக்கூடாது லொக்கேஷனுக்கு. ஏன்னா சென்னையில் நிறைய இடத்துல லேண்டு விற்கிறாங்க. நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா அந்த இடத்துல தான் நீங்கள் லாக் ஆகிடுவீங்க. வேறு இடம் டக்குன்னு மாற்ற முடியாது, விற்க முடியாது, அந்த இடத்த விட்டு போக முடியாது.
கரெக்ட்
ஸோ லொக்கேஷன் ஃபஸ்ட்டு நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். நீங்கள் டிசைட் பண்ணிங்கன்னா தான் உங்களோட டைமும் சேவ் ஆகும், உங்களோட மணியும் சேவ் ஆகும், எல்லாமே சேவ் பண்ணலாம். ஸோ தீர்க்கமாக கரெக்டான முடிவு எடுக்கணும்னா ஃபஸ்ட்டு நீங்கள் லொக்கேஷன் முடிவு பண்ணணும். அதுலேயும் நிறைய பேருக்கு டவுட் இருக்கும்ல, ஒரு நாலு லொக்கேஷன் டாப்பாக சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க, அதில் ப்ராப்பர்ட்டி தேடுங்க, எது பெஸ்ட்.
கரெக்ட். நீங்கள் சூஸ் பண்ணுற நாலு லொக்கேஷனில் எதுக்கு நல்ல அப்ரிசியேஷன் இருக்கும், எந்த ப்ராப்பர்ட்டிக்கு ஃப்யூச்சரில் நல்ல க்ரோத் இருக்குன்றதையும் சிந்திச்சு அந்த டெசிஷன் எடுங்க.
இப்போ நாலு லொக்கேஷன்னா நீங்கள் அதை எனக்கு ஷேர் பண்ணிங்கன்னா நான் அதில் சொல்வேன் இது பெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு.
ம்
மொத்த சென்னையிலையும் சொல்லுங்க அப்படின்னா அது உங்கள் சுச்சுவேஷன் எனக்கு தெரியாதுல்ல, அதுதான் உங்கள் கொஷினாக இருக்குது.
கரெக்ட்.
ஸோ அதனால் நீங்கள் ஃபேமிலியோட டிஸ்கஸ் பண்ணி எங்கே நம்ம செட்டில் டவுன் ஆகலாம் அப்படின்னு டிசைட் பண்ணுங்கள். சரியா?
நிறைய பேர் கமெண்ட்டில் வந்து நீங்கள் வந்து ரெண்டு மூணு property வச்சுருக்கிறது ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருக்குது, நாங்களும் வந்து வாங்கணும்னு ஆசை இருக்குன்னு சொல்கிறீங்க. உங்களோட இன்ஸ்பிரேஷனுக்கு நாங்கள் தூண்டுதலாக இருக்குன்றது ரொம்ப சந்தோஷம்.
நிறைய அதுக்காக கடன் வாங்கிடாதீங்க. ஒரு ஒரு கடனாக முடிச்சுட்டு தான் ஒன்று ஒன்று போகணும்.
க்ளோஸ் பண்ணிட்டு போங்க. எஸ், ஹைப் ஆப்ஷன் காட்டலன்னு ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருக்காரு. சில வீடியோஸ்க்கு காட்டுதுங்க, சிலது காமிக்கல. நீங்கள் ஒவ்வொரு டைமும்
நீங்கள் வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அதுவே பெரிய உதவியாக இருக்கும் சேனலுக்கு.
ஹைப் ஹைப் ஆப்ஷன் காமிச்சதுன்னா ஹைப் பண்ணுங்க.
ஏன்னா நாங்கள்லாம் வந்து ஸ்மால் டைம் கிரியேட்டர்ஸ், முட்டி மோதி தான் ஒரு டுவெண்ட்டி செவன் தௌசண்ட் ஃபாலோவர்ஸ் வந்திருக்கு. ஸோ நீங்கள் சும்மா ஒரு லைக்கு கமெண்ட் பண்ணிங்கனாலே யூடியூப் வந்து ஓகே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கும், ஓகே உங்கள் வீடியோஸ் எல்லாம் எல்லாருமே பிடிச்சிருக்கு, கமெண்ட் பண்ணுறாங்க, நம்ம நிறைய பேருக்கு ரெஃபர் பண்ணலாம் அப்படின்னு. நான் ஏன் ஸ்ட்ரெஸ் பண்ணி கேட்குறேன்னா, வீடியோ அப்லோட் ஆகிட்டு இருக்கோங்க ப்ரீமியர்ன்ற ஆப்ஷனு, அப்போவே வந்து நாலு டிஸ்லைக் வந்துடும். வீடியோ பார்க்காமலே நாலு டிஸ்லைக், யாருன்னு தான் தெரியல. நேரில் வந்து சண்டை போடுங்க வாங்க. அதில் நிறைய பேர் கேட்குறாங்க, வண்டலூர் லேண்டு எவ்வளோக்கு வாங்குனீங்க, எங்களுக்கு ஸ்ப்ளிட் அப் சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அது நம்ம தனியாக ஒரு வீடியோ ரெடி பண்ணி போட்டுடலாமா?
கண்டிப்பாங்க. ஆல்ரெடி நம்ம சேனல்லையே பிளேலிஸ்ட்டில் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம் வண்டலூர் லேண்ட் பற்றியும். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நான் என்ன நினச்சேன்னா, அங்கே ஹவுஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் ஓரளவுக்கு நைன்ட்டி பர்சன்ட் முடிஞ்சிச்சுன்னா கூட அங்கே போய் காமிச்சிட்டு டீட்டெயில் வீடியோ போடலான்னு நினச்சேன். இன்னும் இந்த மழையினால கொஞ்சம் ஸ்டாப் ஆகிருக்கு ஒர்க்கு. அது ரெஸ்யூம் ஆகி
ப்ளஸ் காசும் வந்து எங்ககிட்ட இல்லை ரெடி பண்ணுறதுக்கு.
கரெக்ட். அந்த லாஸ்ட் பேமெண்ட் பேங்க் கிட்டேருந்தும் வரல, நாங்கள் பண்ண வேண்டியதும் இன்னும் பண்ண முடியல. ஸோ கொஞ்சம் டிலே ஆகிட்டு இருக்கு. கூடிய சீக்கிரத்தில் அந்த டீட்டெயில்டு வீடியோ கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம்.
அதுக்கப்புறம் வில்லாலாம் சஜஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. ஷியோர் பிராண்ட்ஸ் யாராவது பார்த்துட்ருக்கீங்க, ஹவுஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் பிராண்ட்ஸோ இல்லை பில்டர்ஸ்லாம் பார்த்துட்ருக்கீங்கன்னா எனக்கு மெயில் பண்ணுங்கள். உங்கள் டீட்டெயிலாம் நான் வெரிஃபை பண்ணிவிட்டு நம்ம ஃபாலோவர்ஸ் கிட்ட கொண்டு வந்து சேர்க்குறேன். நான் திரும்ப திரும்ப சொல்கிறது இதுதான், நாங்களாக போய் கேட்டால் சப்ஸ்கிரைபர் எத்தனை பேர் அதெல்லாம் செக் பண்ணுறாங்க. இப்போ அவங்களா ரீச் அவுட் பண்ணால் தான் அவங்கக்கிட்ட நம்ம நிறைய கொஷின்ஸ் கேட்க முடியும் உரிமையாக. இதெல்லாம் சொல்லுங்கள் எங்கள் ஃபாலோவர்ஸ்க்குன்னு சொல்லிட்டு உரிமையாக கேட்டு நிறைய தகவல் கொண்டு வந்து தான் உங்ககிட்ட சேர்க்க முடியும். நம்மளா போய் கேட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கும், மதிக்க மாட்டாங்க.
ஓகே, உங்களோட கமெண்ட்ஸில் முக்கியமான கமெண்ட்ஸ்லாம் நாங்கள் சூஸ் பண்ணி இன்றைக்கி ஆன்சர் பண்ணியிருக்கோம்.
எதெல்லாம் மிஸ் பண்ணிட்டோமோ மறுபடியும் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு நெக்ஸ்ட் டூ த்ரீ வீடியோஸ் கழித்து மறுபடியும் கமெண்ட்ஸ் ரிப்ளை வீடியோ போடுறோம். நீங்கள் இம்மீடியட்டாக எதிர்பார்க்குறீங்க இல்லையா, ஒரு வீடியோ ரெடி பண்ணி எடிட் பண்ணி உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு மூணு நாள் ஆகுதுங்க. ஸோ அதே மாதிரி தான் நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா அதை கண்டிப்பாக நோட் பண்ணி வச்சுட்டு அதுக்கு கமெண்ட்ஸ் ரிப்ளைன்னு ஒரு தனி வீடியோவே போட்டு உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்குறோம். ஸோ நீங்கள் வந்து சேனலை நீங்களும் ரெகுலராக ஃபாலோ பண்ணிங்கன்னா தான் உங்களோட கொஷின்ஸ்க்கெலாம் ரைட் ஆன்சர்ஸ் கிடைக்கும். நிறைய பேர் வந்து இன்னும் டவுட்டில் இருப்பாங்க, அவசரமாக ஒரு property நாங்கள் புக் பண்ணோம், கொஞ்சம் இமீடியட்டாக சஜஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. அவசரமே தேவையில்லையேங்க. ஐம்பது அறுபது லட்சம் பல கோடி செலவு பண்ணி தான் ஒரு ப்ராஜெக்ட்.
அவசர நீங்க உங்க அவசரத்துக்கு என்ன காரணம்னு எனக்கு புரியுது. உங்க சேல்ஸ் பர்சன் வந்து உடனே டிசைட் பண்ணி இப்பவே பே பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க.
இதை வந்து அடுத்த வீடியோவில் கவர் பண்ணுறோம். நாங்கள் ஆல்ரெடி ஷூட் பண்ணிட்டோம், ஏமாறாமல் வீடு வாங்குவது எப்படின்னு சொல்லிட்டு. அதில் டீட்டெயில்டாக அந்த சேல்ஸ் ஸ்ட்ராட்டஜி என்ன, அவங்க என்னென்னலாம் ட்ராப் வச்சுருக்காங்க, எப்படி மக்கள் போய் அதில் மாட்டுறாங்க, அது எல்லாமே டீட்டெயிலாக கவர் பண்ணியிருக்கோம். நீங்கள் அந்த வீடியோ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு உங்கள் சுச்சுவேஷன் புரியும். ஓகே, இது நிஜமாவே அர்ஜென்ட் தானா, இல்லை மற்றவங்க நம்மளை ப்ரெஷர் பண்ணுறதுனால நம்ம அர்ஜென்ட் சுச்சுவேஷனுக்கு தள்ளப்படுறோமான்னு உங்களுக்கு தெரியும். சரியா? அடுத்த வீடியோ நாளன்னைக்கு வந்து சேரும். உங்களுக்கு வேறு ஏதாவது வீடியோ டாபிக் வேணும்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா தாங்க வீடியோ ரெடி பண்ண போட முடியும். ஏன்னா நாங்கள் வந்து ஒரு ஸ்மால் டைம் கிரியேட்டர்ஸ். நிறைய வியூஸ் போனால் தான் அடுத்தடுத்த வீடியோவையும் யூடியூப் வந்து ரெக்கமெண்ட் பண்ணும். வீடியோ ஒழுங்காக வியூஸ் போகலன்னா மற்ற வீடியோவும் அது ரெக்கமெண்ட் பண்ணாது. ஸோ அதனால் நான் இது கேட்டனே வீடியோ வரலையேன்னு நினைக்காதீங்க. எல்லாருமே கேட்டிங்கன்னா தான் அது ஒரு வீடியோவாக ரெடி பண்ணி போட முடியும். சரியா? ஸோ
அப்படி இல்லை, உங்களோட எக்ஸ்பெக்டேஷனை கமெண்ட்ல சொல்லுங்க, கண்டிப்பா நாங்க ஆன்சர் பண்ணுவோம்.
அடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். பாய்.
பாய்.